Day three of நலங்கு பந்தக்கால் மாப்பிள்ளை வீட்டில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் டே ஒன் டே டூ நலங்கு ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து கல்யாண பொண்ணோட அத்தை வீட்டிலேருந்து நலங்கு வைக்கிறாங்க. நான் இந்த பிங்க் கலர் சாரீ தான் இன்றைக்கி வேர் பண்ணியிருந்தேன். கிளம்பி எல்லாருமே பொண்ணு வீட்டுக்கு போயாச்சு. அங்கே வந்து கல்யாண பொண்ணு அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு ப்ரௌனிக்கு ஒரே ஹாப்பி ஆகிடுச்சி. அவங்க கூட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நலங்கு வாக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த நலங்கு இந்த மாதிரி டெய்லி வைக்கும்போது நான் பார்த்த ஒரு சில பேர் வந்து லேடிஸுமே நலங்கு எப்படி வைக்கிறது, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பட் ஓரளவுக்கு நம்ம வந்து நிறைய நலங்குலாம் போயிட்டுருப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து அந்த நலங்கு அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஜென்ட்ஸ் ஓகே, அவங்க வந்து அவ்வளோவா அட்டன் பண்ண மாட்டாங்க. பட் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் லைட்டாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு குங்குமம் எடுத்து அங்கே இருக்கிற விளக்குக்கு ஃபஸ்ட்டு வைக்கணும். அந்த காமாட்சி விளக்கு இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் யாருக்கோ அவங்களுக்கு குங்குமம் வச்சுட்டு அடுத்ததாக சந்தனம், இதை வந்து கன்னத்தில் அப்புறம் கையில் நம்ம விருப்பப்படி அதை வந்து வைக்க வேண்டியது தான். அடுத்ததாக பன்னீர் எடுத்து தெளிச்சிட்டு, இங்கே வந்து ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சபடி நான் செய்கிறேன். பன்னீர் தெளிச்சதுக்கப்புறமா இந்த ஒரு சொம்பில் தண்ணி வச்சுருப்பாங்க, சும்மா கையை அதில் வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த குழவி கல் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அது லேடிஸாக இருந்தால் நம்ம அதை எடுத்து சுற்றிட்டு அவங்க கையில் ஒரு மூணு டைம் அந்த மாதிரி வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆலம் கரைச்சி வச்சுருப்பாங்க, அதை எடுத்து அந்த மாதிரி சுற்றிட்டு கீழே ஒரு வாட்டி ஒரு ட்ராப் விட்டுட்டு அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அக்ஷதை போட்டுட்டு நலங்கை கம்ப்ளீட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி தான் எங்கள் நலங்கும் முடிஞ்சுது. ஃபைனலாக வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்து இதை முடிச்சாச்சு இந்த நலங்கு. அதுக்கப்புறம் இந்த டின்னருக்கு வந்து என்னென்ன ஃபுட்டை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, கேசரி, போண்டா, கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், சப்பாத்தி குருமா, அதுக்கப்புறம் ஒயிட் புலாவ், ஆனியன் ரைத்தா, இதெல்லாம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு இந்த நலங்கும் முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் கல்யாணம் பற்றி பார்க்கலாம்.